அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இரண்டாம் உலக யுத்தத்தின் போது பிரிட்டிஷார் ஒரு விமானத்தளத்தை அமைப்பதற்காக அதற்குரிய நிலமாக மேலே கழுத்தெறிகின்ற நிலமாக எங்களோட நிலம் இருந்தபடியாக இதில் ஒரு விமானத்தளத்தை பலாலி வசாவிளான் பகுதியில் அமைத்தார்கள். 1959 அல்லது 60ஆம் ஆண்டு நினைக்கிறேன். யூரின் காரின் ரஷ்ய விண்வெளி வீரர் நிலவுக்கு போய்விட்டு ரங்காமல் திரும்பி வந்தவர். அவர் இந்த விமான நிலையத்துக்கு வந்திருந்தார். பிரிட்டிஷ் மகாராணியும் அவருடைய கணவர் எடின்பரோ கோமகனும் இந்த விமான நிலையத்தில் வந்திறங்கினார்கள். 66ஆம் ஆண்டில் எம்ஜி ராமச்சந்திரனும் சரோஜாதேவியும் இதில் வந்து இறங்கினார்.
பெரும் வரலாற்றுகளை கொண்ட விமான நிலையம் யாழ்ப்பாணம் விமான நிலையம்.
ஓம், அந்த செல்வநாயகத்தார் செத்த போது தமிழக அமைச்சர்மாரும் இதில் வந்திறங்கி தான் போனவர். எனக்கு 17-18 வயசில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா வந்த ரங்கைகளில் சாரி கொள்கையுடையவர். அவர் உடன் நின்று மாலை போட்டதில் அவருக்கு சுத்தவர நின்ற ஒரு 25 இளைஞர்களில் நானும் ஒருவர். வரலாற்று தவறு எங்களுடைய சமூகத்துக்கு எங்களுடைய அரசியல்வாதிகள் செய்த ஒரு வரலாற்று தவறு. அனைவருக்கும் வணக்கம் மக்களே. அடுத்து நான் சொல்ல போகிற விடயம் எங்களுடைய பலாலி விமான நிலையம். இரண்டாம் உலக யுத்தத்தின் போது பிரிட்டிஷார் ஒரு விமானத்தளத்தை அமைப்பதற்காக அதற்குரிய நிலமாக மேலே கழுத்தெறிகின்ற நிலமாக எங்களுடைய நிலம் இருந்தபடியாக இதில் ஒரு விமானத்தளத்தை பலாலி வசாவிளான் பகுதியில் அமைத்தார்கள். அவர்கள் விட்டுட்டு போகும்போது, சுதந்திரத்தின் போது விட்டுட்டு போகும்போது அந்த விமானத்தளம் இலங்கை சிவில் விமான போக்குவரத்துக்கு கையளிக்கப்பட்டது. 1959 அல்லது 60ஆம் ஆண்டு நினைக்கிறேன். யூரின் காரின் ரஷ்ய விண்வெளி வீரர் நிலவுக்கு போய்விட்டு ரங்காமல் திரும்பி வந்தவர். அவர் இந்த விமான நிலையத்துக்கு வந்திருந்தார். அவர் அன்றைய தினம் எனக்கு 6 வயசு. நான் அவர் வந்த அந்த காரை தான் பார்த்தேன், வந்துட்டு போனவர். அதன் பின்னர் பிரிட்டிஷ் மகாராணியார், பிரிட்டிஷ் மகாராணியும் அவருடைய கணவர் எடின்பரோ கோமகனும் இந்த விமான நிலையத்தில் வந்திறங்கினார்கள். சம்பிரதாயமாக மயிலிட்டி சேமன் தான் அதை வரவேற்கிறது. அந்த அன்றைய காலகட்டத்தில் எங்களுடைய இந்த வசாவிளான் சந்தியிலே இருந்த ஒரு வழக்கறிஞர் ராசநாயகம் என்று சொல்கிறது, அவர் தான் அவர்களை வரவேற்க போயிருந்தார். அவர் அந்த இடம் சேமனாக, மயிலிட்டி சேமனாக இருந்தார். அவர் அவர்களை ஏற்ற கொண்டு போனது ரெண்டு திருக்கல் மாட்டு வண்டி.
அவள் அதிர்ந்து போனான். அதிர்ந்து போய் கேட்டால் இது என்ன இது என்று சொல்லி அவர் சொன்னால் இங்கே டாக்ஸி என்று சொல்லி சொன்னவர். அது ஒரு வரலாறுங்கிற மாதிரி. அடுத்ததாக 66ஆம் ஆண்டில் எம்ஜி ராமச்சந்திரனும் சரோஜாதேவியும் இதில் வந்து ரங்கினவர்.
பெரும் வரலாற்றுகளை கொண்ட விமான நிலையம் யாழ்ப்பாணம் விமான நிலையம்.
ஓம், வந்து ரங்கினவர். ரங்கி அதுக்கும் எவ்வளவோ சிரமத்துக்கு மத்தியில் எம்ஜிஆருக்கு விசா கொடுக்க மாட்டோம்னு சொல்லி இங்கே வந்த அரசியல் பேசக்கூடாதுன்ற கட்டுப்பாடுகளோட அவர் ரெண்டு பேரும் வந்தவர். வந்து ரங்கினதும் இந்த விமான நிலையத்தில். அதற்கு பிறகு செல்வநாயகத்தார் செத்த போது தமிழக அமைச்சர்மாரும் இதில் வந்து ரங்கி தான் போனவர். ஆகவே இப்படி பல வரலாறுகளை கொண்ட நான் எனக்கு 17 18 வயசில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா வந்த ரங்கைகளில் இங்கே ஒரு கிராம சேவையாளர் இருந்தவர். அவரும் ஒரு இடதுசாரி கொள்கையுடையவர். அவர் உடன் நின்று மாலை போட்டதில் அவருக்கு சுத்தவரை நின்ற ஒரு 25 இளைஞர்களில் நானும் ஒருவர். அந்த ஏர்போர்ட் சந்தையில் வச்சு மாலையை போட்டு அனுப்பிவிட்டேன் நாங்கள். அப்போ அப்படி ஒரு வரலாறு மிக்க விமான நிலையத்தை
இப்போ உங்களுடைய கோரிக்கைன்னா என்ன என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, தற்காலத்தில் இந்திய கவர்மெண்ட் எடுத்தது ஒப்பந்தத்தில் தாங்கள் அதை பராமரிக்கிறோம் என்று சொல்லி. நல்லாட்சி அரசாங்கத்தில் எங்களுடைய எம்பிக்களின் ஒத்துழைப்போடு அந்த விமான நிலையத்துக்குரிய பாதை மேற்கு புறமாக மாற்றப்பட்டது. அந்த நேரத்தில் வயாவிளான் பகுதியில் அரசியலில் பலமுள்ள ஒருவரும் இல்லாதபடியால் இவர்கள் தங்களுடைய எண்ணத்துக்காக இன்றைய மாற்றினார்கள். இங்கே ஒரு பச்சை காட்டுக்குள்ளே வாசல் இருக்கு. இப்போ பொறுப்பேற்றிருக்க அந்நிய நாட்டுக்கு தெரியாது எந்த பக்கம் இருந்தது என்றுன்னு சொல்லி எங்களோட வரலாற்றை மறைத்ததில் எங்களுடைய எம்பிக்களுக்கு தகுந்த சாதாரணமான இது இல்லை. எவ்வளவோ குற்றங்களை அவர் செய்திருக்கணும். எங்களுடைய எல்லா வரலாற்றையும் எங்களுடைய மறைச்சு கொண்டு பிறகு நாங்கள் சொல்லக்கூடாது அடுத்தவன் எங்களை பிடிக்கிறான் செய்கிறான் என்று சொல்லி. இன்றைக்கு இந்த பாதை திறந்திருக்கு. இதில் இருந்து இன்னும் ஒரு 300 மீட்டர் தான் விமான நிலையத்துக்கு கிடக்கு. ஆனால் இப்போ நாங்கள் திரும்பியும் அதால் சுற்றி தான் கொண்டிருக்கோம். இது ஒரு வரலாற்று தவறு, எங்களுடைய சமூகத்துக்கு எங்களுடைய அரசியல்வாதிகள் செய்த ஒரு வரலாற்று தவறு. இதை எப்படி நிவர்த்தி பண்ணுவினம் என்றது எனக்கு தெரியாது. என்னட்டு சொன்னால் அதை இன்னொரு நாட்டோட எங்களோட பக்கத்து நாட்டோட ஒரு ஒப்பந்தத்தை செய்திருக்கணும். அவையின் அனுமதி இல்லாமல் இப்போ நாளத்துக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு செங்கல் கூட இந்த எங்களுடைய அரசாங்கம் வைக்க முடியாது. அப்போ இனி அவை ஒத்துக்கொண்டால் தான் நாங்கள் எல்லாம் எனக்கு சாத்தியமாக தெரியலை. நாங்கள் இது சம்பந்தமாக இப்போ வந்திருக்கிறவோட முறையிடுவோம்.
இப்போ உங்களுடைய பாதை வந்து இந்த பகுதியில் இருக்கணும்.
ஏன்னா ஓ இது ஏர்போர்ட்டே தான், ஏர்போர்ட் வாசல் இதுதான். இதில் எந்த ஒரு 300 மீட்டர் போனால் ஏர்போர்ட் சந்தி, அதால் திரும்பினா ஏர்போர்ட் தான். இதை கொண்டு நீங்கள் அங்கே ஒரு இதுக்கு இல்லை, எங்களை சரியான ஒரு துரோகம். எங்களோட மக்களை ஒரு சொல்றீங்க. நீங்கள் என்னென்னதுக்கோலாம் சொல்லுவீர்கள், தேசியம் என்றியல் சொல்லி தேசியம் என்று கேட்டால் என்னென்று எங்களுக்கு விளக்கமாக எங்களுக்கு தெரியாது, விளக்கமாக சொல்கிறீர்கள் இல்லை. சரி, இது எங்களோட அடிப்படை உரிமை. எங்களோட நாங்கள் இது பாதை அவன் உற்பத்தி செய்தவனே இதான் போட்டிருந்ததை நீங்கள் திடீரென்று மாற்றி கொடுக்குறோண்டா என்ன மாதிரி அது ஒரு துரோகத்தனமான, எனக்கு இந்த வாழ்க்கையிலே இது மறக்க முடியாத எங்களை இனத்துக்கு செய்த மகா துரோகம் எங்களுடைய அரசியல்வாதி.
துரோகத்துக்கான பலனை தானே இப்போ இந்த இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் வந்து பெற்றிருக்கணும்.
அது இல்லை, அவ சம்பாதிச்சுட்டு நம் அரசியலில் உழைச்சிட்டு நம் தங்கட தங்கட குடிசையில் வாழ்ந்தவன் மாளிகை பங்களா கட்டியிருக்கணும். இது எங்கட கண்ணுக்கு முன்னால் தெரியுது, இதுக்கு எங்கால இதுகள் வந்ததுன்றது தெரியாது. அப்போ இனி அவ சம்பாதிச்சதுகளை பற்றி நாங்கள் சொல்லி கவலைப்பட விரும்பவில்லை. வந்திருக்கிற அரசாங்கம் தூய்மையானது
ஏ தூய்மையான ஏன் நீங்கள் நேரடியாக கொண்டு போய் இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் சமர்ப்பிக்க கூடாது அரசாங்கத்திட்ட?
இல்லை. இப்போதான் எங்களுக்கு கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. இப்போ என்னென்று இப்போ பரம்பரை பரம்பரையாக விழாவாரியாக சட்டத்தரணிகள் தான் வந்திருக்கு நம்ம எம்பியாக. அது தமிழரசு கட்சி என்றா என்ன, காங்கிரஸ் கட்சியில் என்றா என்ன, 5 பியூசி இருந்தவ 4 பேர் தமிழர்கள். சரி, சேர்பொன்னம்பலம் ராமநாதன் அந்த சுதந்திரம் பெற்ற அந்த ஓலையை கொண்டு வந்து அப்போள்ள ரங்கைகளை குதிரை வண்டியில் அப்போ குதிரை கழட்டி போட்டு ஏஆர்எம் இழுத்து கொண்டு போனான்னு சொல்லி அறிகிறோம். குதிரையை கழட்டிட்டு ராமநாதனை அந்த வண்டியில் ஏற்றி கொண்டு ஒரு பக்கத்தில் மாட்டுக்கு பதிலாக ஜேஆர் நின்றது, மற்ற பக்கம் எனக்கு ஆர் நின்றது எனக்கு சரியாக தெரியாது, இழுத்து கொண்டு போனவன்.
ஓ, என்ன காரணம்?
அவ்வளவு உயர்வாகவே எங்களை வச்சிருந்தவ.
ஆ
இவ கல்வியெல்லாம் உயர்ந்த இவர் தான் அந்த மடலை வேண்டி கொண்டு வந்தார்.
ஆ
அப்போ உங்களால் அந்த நாங்கள் செய்ய முடியவில்லை. எங்களை புகழ்பெற்ற உலகத்திலே புகழ்பெற்ற சட்டத்தரணி 50க்கு 50 கேட்டவர் பார்லிமெண்ட்டில் ஜிஜி பண்ணவங்க தான் 50க்கு 50 தருவாங்களா? அவைகள் தங்கட எங்கட அந்த பார்லிமெண்ட்டில் தங்கட திறமைகளை காட்டுறதுக்காக செயற்பட்டு நம்ம பாமர மக்களுக்காக இதுவரையும் ஒரு தரம் செயற்பட இல்லை. சரியோ, இப்போ வந்திருக்கிற அரசாங்கம் செயற்படும்ன்றது என்னுடைய முழுமையான ஒரு நம்பிக்கை. நாங்கள் நேராக கதைப்போம். இந்த இது பண்ணி பார்க்குறோம், டாக்டர் ஃப்ரெண்ட் இருக்கிறார், டாக்டர் உடனே காலையில் ஃபோன் பண்ணி சொன்னவன், ஓ என்ன வேலை சொல்லி சொல்லியிருக்கேன், நான் போய் கதைப்பேன்.
ம் ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த இந்த இதுக்கு வந்து முக்கியமான ஒரு தீர்வு.
ஓ
ஏன்னு சொன்னால் இது வந்து எல்லாருக்குமே ஒரு சுகமானதும் வந்து ஒரு வரலாற்று பிரசித்தி பெற்ற ஒரு விமான நிலையத்தை இந்த பாதை மாற்றுறதுன்றது வந்து துரோகம் தானே என்ன?
ஓம் ஓம் இப்போ நாங்கள் புதுசாக கேட்க இல்லை, எங்களுக்கு இருந்தது தான் அங்கே இவன் வீடு ஏர்போர்ட் சந்தி பக்கத்தில்
ஆ
எங்க வீடு ஏர்போர்ட்டுக்கு முன்னுக்கு.
ஆ
முன்னுக்கு தான் இவன் வீடு.
எங்களுக்கு வெளிச்சம் தேவை இல்லை, அவங்ககிட்ட வெளிச்சம் காணும்.
ஆ அவங்களோட அவன் சொன்னாலே அவங்களோட லைட் காணும்.
ஆ
இப்போ இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த அவையின் அரசியல் திட்டமிடல்கள் அவை 5 பேர் 6 பேர் 4 பேருக்குள்ள தான் இருந்தார். இருந்து அவை தாங்கள் நினைச்சதை தான் செய்தார். மக்களின் அபிப்பிராயத்தை ஒரு ஒன்றும் கேட்க இல்லை.
ம். ஒரு சர்வாதிகார ஆட்சியை விட ஒரு மோசமான ஒரு ஆட்சியை தானே இது வரைக்கும்.
ஓம ஓ மூடப்பட்ட சர்வாதிகாரம். ஓ
இப்போ வந்திருக்கிற அரசாங்கம் சரியானது செய்யலாமென்று எல்லாத்தையும் நம்புகிறோம் நாங்கள். அது மாதிரியே நடக்கணுமென்றும் நாங்கள் நம்புகிறோம்.
இல்லை, இப்போ நீங்கள் நான் நம்புறது வேறு தம்பி. இந்த கேரளாவில் மக்கள் போட் பண்ணியிருக்கு.
அதானோ.
இப்போ போட் பண்ண ஆக்கள் ஒன்றும் தெரியாத ஆக்கள் இல்லை.
ஆமாம்,
சரி, நாங்கள் கதை காட்டுறோமே, கதைக்கிறதுக்கு செய்கிறதுக்கு அவ்வளோ இருக்கிறோம் பின்னால். ஆக இது வருங்காலங்களில் இன்னும் இன்னும் நிறைய விடயங்கள் எனக்கு சொல்ல கிடக்கு. சரியா?
கதைப்போம், தொடர்ந்து கதைப்போம் நாங்கள்.
ஓ ஓ நான் அடுத்த முறை டைரியில் நோட் பண்ணிட்டு வரேன். சரி,
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இந்த பாதையை நாங்கள் உண்மையாக திறக்கணும். ஏன்னு சொன்னீங்க இவ்வளவு சொல்லிக்கலாம், எனக்கு இத்தனை உலக தலைவர்கள் எல்லாம் வந்துட்டீங்க உங்கள்கிட்ட யா போட்டுக்கன்னு சொல்லி எனக்கு தெரியுது.
வேற
மிக்க நன்றி. அங்கே நிறைய தகவலை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, நிறைய தகவலை சொல்லி கொண்டிருக்கிறீங்க.
இந்த இவனை கேளுங்கோ, இதில் அந்த புரோக்கரை பற்றி சொல்லுவான். இந்திரா காந்தியோட படித்தவர். அவருக்கும் நேரு குடும்பத்துக்கும் நல்ல தொடர்பு இருந்தது. அவர் தனியாக தண்டை காசில் கட்டின கோயில்லாம் சிவன் கோயில் ஒன்று அங்கே இடிக்காமல் கிடக்குன்னு அவர் தன்னுடைய காசில் கட்டின.
ம்
இதில் ஒரு மேல் வீடு இருந்தது, அதை தான் போஸ்ட் ஆஃபீஸுக்கு கொடுத்தவர்.
ம்.
அவற்றை அவர் கல்யாணம் கட்டையில் பிள்ளைகள் இல்லை. சரி, இந்த நேர்காணல்கள் தொடர்ந்து நடைபெறும். எனக்கு தெரிந்த விடயங்களை உண்மையாகவும் விசுவாசமாகவும் நான் சொன்னேன். நீங்கள் பாராட்ட வேண்டுமென்றாலும் என்னை பாராட்டலாம், தூற்ற வேண்டுமென்றாலும் தூற்றலாம். எனக்கு அதில் எந்த விதமான பாராட்டினால் சந்தோஷமும் இல்லை, தூற்றினால் கோபமும் இல்லை. நான் என்னடா சராசரி ஒரு மனிதன். என்னுடைய வயசுக்கு என்னுடைய அனுபவங்களை வச்சு தான் நான் இதை சொல்கிறேன், வேறு ஒன்றும் எனக்கு இல்லை. என்னுடைய சொந்த அனுபவங்களை வச்சு தான் நான் சொல்கிறேன். எனக்கு என்னுடைய அனுபவங்களில் நிறைய விடயங்கள் இருக்குது. அடுத்தடுத்த காணொலிகளில் நன்றி.
நன்றி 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 நன்றி.